உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க. Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
இல்லை, அண்ணாமலை தான் ஒரு பெரிய தமிழ் துரோகி. அண்ணாமலையை வந்து நேராக கொண்டு போய் குஜராத்தில் குடும்பத்தோடு செட்டில் பண்ணிடணும்.
ஓ, இந்த கனெக்ஷனுக்காக தான் வந்திருக்காரு மோடி. அப்ப
முட்டாப்பாய் தமிழனுக்கு எதுங்க தெரியுது? ஒரிசாவில் இருக்கக்கூடிய VK பாண்டியனை ஒரிசாக்காரன் கூட காலில் விழுகிறான், கடவுளா போட்டுறான் அவனுடைய லஞ்ச லாவணிய ஊழல் இல்லாத செயலுக்காக. குஜராத்தில் குலோப் ஜாமுன் விற்கிற அமித்ஷாவை தமிழன் பூரா உள்துறை அமைச்சராக ஏற்றுக்கிட்டான் இல்லையா? தமிழ்நாட்டுக்கு பாஜக தலைவரே தேவையில்லை. தமிழனை திருடன்னு சொல்றவன் எதுக்கு கட்சி நடத்துறான்? காமராஜர் பிரதமர் ஆக முடியலையே, மூப்பனார் பிரதமர் ஆக முடியலையே. தமிழனை மதிக்கவே மாட்டான் வட இந்திய. எல்லாம் போய் பக்கத்துல இருக்காரு. யாரு? ஐயன் திருவள்ளுவர் இருக்கார். அவரை திரும்பி கூட பார்க்கல மோடி. கல்கட்டாவை நோக்கி கொடுக்குற சிக்னல், அங்கே போய் உன்னை தியானம் பண்ண முடியாது. மம்தா பானர்ஜி ரொட்டி சுட்டுறோம் திருப்பி திருப்பி. இந்த திருட்டு போயிட்ட எந்த உணர்ச்சியும் இல்லையா? இதை விட எப்படியா திட்டுறது? இதுதான் அமித்ஷாவும் மோடியும் அண்ணாமலை 3 பேரும் சேர்ந்து பரீட்சித்து பார்க்கிறார்கள். RSS BJP சண்டை கூடி சீக்கிரம் பூதாகாரமாக வெடிக்கும். அதுதான் அரசியல்.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜூன் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வர இருக்கு. இந்நிலையில பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் விவேகானந்தரோட அங்கே அந்த இடத்திற்கு சென்று தியானம் செய்ய இருக்காரு. ஒரு தமிழரை மதிச்சு இரண்டு பெரிய தலைவர்கள் தமிழ்நாட்டில் முகாமிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை தான் ஒரு பெரிய தமிழ் துரோகி. அண்ணாமலையை வந்து நேராக கொண்டு போய் குஜராத்தில் குடும்பத்தோடு செட்டில் பண்ணிடணும்.
குஜராத் எதுக்கு சூஸ் பண்றீங்க?
குஜராத் தான் மோடியுடைய சொந்த மாநிலம். நீங்கள் 1ஆம் தேதி தேர்தல் எங்கள் மேற்கு வங்காளத்தில் வங்காளிகள் ஓட்டு போடணும். வங்காளி ஓட்டு போடணும்னா விவேகானந்தர் ஒரு வங்காளி. அந்த வங்காளியுடைய பாறைக்கு வர்றாரு. பக்கத்தில் தாயா பாறை, நீந்தியே போல எட்டி குதிச்சிடலாம். திருவள்ளுவர் பாறை, அது திரும்பியே பார்க்கல.
ஓ, இந்த கனெக்ஷனுக்காக தான் வந்திருக்காரு மோடி. அப்ப
முட்டாப்பை தமிழனுக்கு எதுங்க தெரியுது? ஒரிசாவில் இருக்கக்கூடிய VK பாண்டியனை ஒரிசாக்காரன் கூட காலில் விழுகிறான், கடவுளா போட்டுறான் அவனுடைய லஞ்ச லாவணிய ஊழல் இல்லாத செயலுக்காக. அவனை திருடங்கிறான் மோடி. திருட்டு தமிழன் பூரா திருட்டு பைய, களவாணி பைய. பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம், கோமேதகம், ரத்தனம் எல்லாத்தையும் பூட்டி சாவியை கொண்டு தேடி வச்சுக்கிட்டான் தமிழன். VK Pandian Stalin கொடுத்து வச்சுட்டான். சொல்றாரா இல்லையா? அமித்ஷா சொல்றாரு, குஜராத்தில் குலோப் ஜாமுன் விற்கிற அமித்ஷாவை தமிழன் பூரா உள்துறை அமைச்சராக ஏற்றுக்கிட்டான் இல்லையா? குலோப் ஜாமுன் விற்கிற அமித்ஷா அவனுக்கு என்ன தெரியும்? உள்துறை அமைச்சராக ஏற்றுக்கொண்டான். எப்படி அவன் தமிழ ஒரிசாவை ஆளலாம்? யாரு கேட்கிறா?
அமித்ஷா.
அதை ஒரிசா மக்கள் இல்லையா முடிவு பண்ணணும். நவீன் பட்நாயக்கு என்னுடைய அரசியல் வாரிசு VK பாண்டியன்னார். போன தடவை நடந்த ஒரு பெரிய புயல்ல 1500 பேர் செத்து போயிட்டான். அடுத்து நடந்த புயலில் வெறும் 22 பேர் தான் சாகிறான். அதுக்கு காரணம் 1500 உயிரை காப்பாற்றியவன் VK Pandian என்ற மதுரை தமிழன். நவீன் பட்நாயக் அமெரிக்காவில் இருக்கிற போது ஆட்சி கவிழ்ப்பு நடக்குது, ஆட்சியை காப்பாற்றுறான் ஒரு IAS அதிகாரி, அவன் தான் கார்த்திகேய பாண்டியன். அப்போ இவனை அங்கிருந்து விரட்டணும்னு நினைக்கிறான் அமித்ஷாவும் மோடியும். அமித்ஷா மோடியினுடைய ஏஜென்ட் தான் அண்ணாமலை. அண்ணாமலை எங்கே அனுப்புறது? ஒரிசாவுக்கு அனுப்புறதா, குஜராத்துக்கு அனுப்புறதா?
தமிழ்நாடு பாஜக தலைவர் சார்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் குஜராத் பாஜக தலைவராக மாறணும். தமிழ்நாட்டுக்கு பாஜக தலைவரே தேவையில்லை. தமிழனை திருடன்னு சொல்றவன் எதுக்கு கட்சி நடத்துறான்?
இல்லை சார், இங்கே தமிழ் தேசியம் பேசுகிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழர் தமிழ் மண்ணை ஆளணும்னு சொல்கிறோம்ல, அதே போல் அந்த அந்த மாநிலத்தில் அவங்க சொல்கிறது என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்களே ஒரு சார்பார்.
இல்லை, அவன் பூராமே பிஜேபிக்கு பிறந்த பயலுங்க. இந்திய தேசியமா தமிழ் தேசியமா? தமிழ் தேசியம் இந்திய தேசியம் ரெண்டும் இந்தியாவில் தான் இருக்கு. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் பிரிந்து போகக்கூடிய உரிமை இல்லைங்க. அடிமையாக இருக்கக்கூடிய உரிமை தான் இங்கே இருக்கு. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்னைக்குமே சொல்லுவார். காமராஜர் பிரதமர் ஆக முடியலையே, மூப்பனார் பிரதமர் ஆக முடியலையே. தமிழனை மதிக்கவே மாட்டான் வட இந்திய. தமிழர்களை கூலிகளாகத்தான் உலகம் பூரா பார்க்கறான். அப்போ மோடி அமித்ஷா ரெண்டு பேருமே தமிழன் திருட்டு பயலுக, களவாணி பயலுக இப்படி பகிரங்கமாக சொல்கிறேன். இதுக்கு விட இங்கே சொரணையே இல்லைன்னா இங்கே தமிழ் தேசியம் பிஜேபியினுடைய அடி வருடியாக இருக்கு. சொரணை வரணுமா இல்லையா? ஒரு மராட்டிக்காரனை சொல்லிட்டு தப்பிச்சு வந்துட முடியுமா?
சார், நாம் தமிழர்லாம் டென்ஷன் ஆவாங்க சார். நாம் தமிழர் தம்பிங்க கேட்டாங்கன்னா டென்ஷன் ஆவாங்க.
நாம் தமிழர் பூரா கூடி சீக்கிரம் கட்சி கட்சி பிஜேபியில் சேர்த்துக்கலாம். அண்ணாமலை தலைவராக ஏற்றுக்கலாம், துணைத் தலைவராக சீமானை ஏற்றுக்கலாம், மாநில மகளிர் அணி தலைவர் விஜயலட்சுமி ஏற்றுக்கலாம், கயல்விழியை மகளிர் அணி தலைவரை ஏற்றுக்கலாம். கட்சியை கூடி சீக்கிரம் பெருசாகணுமா? இதுதான் திட்டம். இங்கே தமிழ் தேசியமும் இல்லை, திராவிட தேசியமும் இல்லை, இந்திய தேசியமும் இல்லை, இந்து தேசியமும் இல்லை. எல்லா தமிழனை ஏமாத்துது, தமிழனை ஏமாத்துது. தமிழன் ஏமாளியாக இருக்கான். தமிழனுக்கு என்ன தேவை? ஓட்டு போடுறதுக்கு 200 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், 500 ரூபா கொடுத்தா மாநாட்டுக்கு ஏறிடுவான், குவாட்டரை கொடுத்தா அங்கேயே படுத்துக்குவான், பிரியாணி கொடுத்தா சாப்பிட்டு மாநாடு பந்தல்லையே படுத்துக்குவான். இதுதான் தமிழன். லாரி கொண்டு நம்பிக்கையோடு நிறுத்தலாம், ஊரில் ஏறிக்குவான். லாரியும் குவாட்டரும் பிரியாணி 500 ரூபா நோட்டை காமிச்சிங்கன்னா போதும். ஆந்திராவுக்கு போகணுமா வந்துடுவான், ஐரோப்பாவுக்கு போகணுமா வந்து எங்கே வேணால் வந்துடுவான். இதுதான் தமிழன். அப்போது இந்த தமிழனுடைய சுயமரியாதை எங்கே? தமிழனுடைய சிந்தனை கருத்து எங்கே? தமிழனுடைய போர் வீரம் எங்கே? எதுவுமே இல்லை. இந்த திராவிட இயக்கம் அண்ணாதுரை கும்பல் வந்த பிறகு நேராக சினிமா தேட்டர் தான் 1000 சினிமா தேட்டர் இருக்குது. அதை பார்த்து தான் குழந்தைக்கு பேர் வைக்கிறான் தமிழை. தமிழை எதை பார்த்து பேர் வைக்கிறான்? சினிமாவில் வர்ற பேரை வச்சு தான் பேரை வைக்கிறான், ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும். அப்போ இவனுக்கு கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்குறவன் யாரு? கோடம்பாக்கத்து களிசடைகள் தான் சொல்லிக் கொடுக்குது. இரவு பார்ட்டி, பகல் பார்ட்டி, மது பார்ட்டி, சுக்கி லீக்ஸ் அந்த அம்மா சொல்லுது. வெள்ளித்தட்டில் வச்சு ஹராயனை கொண்டு வராங்க. இதுதான் அரசியல். அப்போ தமிழனுடைய அரசியல் ஒரு 1000 வருட அரசியல் எங்கே? திருடிட்டு போற பூரா தமிழ ஒரிசாவிலிருந்து பூரி ஜெகநாதர் கோயில் தமிழ்நாட்டில் இருக்குன்னு மோடி சொன்ன பிறகு தமிழ்நாட்டில் எந்த எதிர்ப்பும் வரலையே. திருடன் தானே பேரு, களவாணி பையன் தானே பேரு, அதுக்கு பேரு. 10 கோடி தமிழர் களவாணி பயிலுவா. எங்க போய் திருடுறான்? ஒரிசாவில் போய் திருடுறாங்கிறான். அப்போ தமிழை கொந்தளிச்சிருக்க வேண்டாமா? ஏண்டா ஒரு குஜராத்தி பைய குலோப் ஜாமான் விற்கிற பைய அமித்ஷா எங்களை திருடன்னு சொல்லாமா? டீ வித்த மோடி எங்களை திருடன்னு சொல்லாமா? 10 கோடி தமிழனுக்கு உணர்ச்சி வந்திருக்க வேண்டாம். இதை விட நீ அவனுக்கு கேவலமான பேசுவானா? ஏண்டா திருட்டு பயனே இப்படி சொன்ன பிறகு அண்ணாமலை சொல்றார், ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர். ஏண்டா இங்கே திருடன் எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கான், இந்தியா பூரா கேவலப்படுத்துறான், உலகம் பூரா கூகுளில் போகுது, தமிழை பூரா திருட்டு பயலுக, எங்கே நகை இருக்க சாவியை எடுத்து கொண்டு வச்சிருவான் இப்படி சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அண்ணாமலை என்ன சொல்றாரு? ஜெயலலிதா இந்துத்துவ தலைவர். அதான்டா சங்கராச்சாரிய முட்டிக்கு முட்டி தட்டி காஞ்சிபுரம் லாக்கப்பில் படிக்க வச்சா அதான் இந்துத்துவ தலைவரா? 3 இந்நாள் அந்நாள் பிரதமர்கள், 2 ஜனாதிபதிகள். ஜெயலலிதா கெஞ்சறான், தயவுசெய்து உள்ளகளை போட்டுறாதுன்னு. கஞ்சா வழக்கில் கைதானவனு படுத்து கிடக்கிறான், சங்கராச்சாரி படுத்து கிடக்கிறார். சங்கராச்சாரியர் பார்க்கறதுக்கு பல பிரதமர்கள், பல முன்னாள் இந்நாள் பிரதமர்கள், ஜனாதிபதிகள் காத்து கிடந்ததை போய் ஜெயலலிதா எங்க கொண்டு போட்டுச்சு? காஞ்சிபுரம் லாக்கப்பில் படுக்க வச்சுது. ஏன்டா அந்த பொம்பளையாட இந்து மத தலைவர்? ஜெயலலிதா உயிரோடு இருக்க வரைக்கும் RSS சகாவுக்கு அனுமதியே கொடுக்கல. அந்த பொம்பளைய இந்து மத தலைவர்னு சொல்லி எப்படி மடை மாற்றம் நடக்குது? தமிழை பூரா கோவப்பட்டு பிஜேபி கொடியை வந்து கோமணம் கட்டிட்டு போயிடக்கூடாது. பிஜேபி கொடி எங்கெங்க பறக்குதோ அது தமிழனுக்கு அன்றவர சட்டியாக மாறிடக்கூடாது. அதை மடை மாற்றுவதற்காக RSS Gurumurthy சொல்லி கொடுத்தது தான் இந்து மத தலைவர்னு இதை மடை மாற்றம் செய்தது தான் அண்ணாமலை வேலை. அண்ணாமலை
குருமூர்த்தி பேச்சை கேட்டு தான் அண்ணாமலை செயல்படுறாரு.
குருமூர்த்தி தாங்க பாஸ். பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது எடப்பாடி, வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணிகளும் மணியோடு குருமூர்த்தி உள்ள காத்து கிடந்தது தமிழ்நாடே பார்த்தது. பிஜேபி RSS உடைய கொள்கை வகுப்பாளர் குருமூர்த்தி. குருமூர்த்தி தான் RSS நாக்பூருடைய செல்ல பிள்ளை. வரலாறு தெரிஞ்சுங்க. இந்திரா காந்திய, ராஜீவ் காந்திய காட்சி கவிழ்ப்பை நடத்தியதற்கு எடுபடி தான் குருமூர்த்தி. ஃபேர் பாக்ஸ் பீரங்கி ஊழல், சித்ரா சுப்பிரமணியம் போய் ஸ்வீடனில் அந்த ஆவணங்களை பூரா RSSக்காக கொண்டு வந்து கொடுத்து தான் ராஜீவ் காந்தி RSS கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறார் என்பதனால ராஜீவ் காந்தியினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இப்படி நிறைய விஷயம் இருக்கு. இதை கன்னித்தீவு சிந்துபாத்து பத்திரிகையில் படிக்க முடியாது. கன்னித்தீவு சிந்துபாத்து தான் வருது 75 வருஷமா. அதில் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. இதை இப்படி இவன் தெரிஞ்சிடக்கூடாது. இவன் 500 ரூபா பார்ட்டியாக வச்சிருக்கணும் ஓட்டு போடுறதுக்கு, 200 ரூபா பார்ட்டியாகவே வச்சிருக்கணும். குவார்டர் பிரியாணி, காக்கா பிரியாணிக்கு தான் இவன் லாய்க்கு. ஆக மோடி விவேகானந்தர் பாறையில் பங்களாதேஷ் வாக்கு வங்கிக்காக தியானம் செய்கிறார். வேற எதுவுமே இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
இந்த ஒரு ரீசன் தான்.
பக்கத்தில்
அப்ப தமிழர் பெருமை, தமிழருக்காக இது எதுவுமே எல்லாமே பொய்யா?
எல்லாம் போய் பக்கத்தில் இருக்கார். யாரு? ஐயன் திருவள்ளுவர் இருக்கார். அவரை திரும்பி கூட பார்க்கல மோடி. சப்பாத்தி கூட விவேகானந்தர் பாறையிலே சுட்டு சாப்பிட்டு அங்கேயே தியானம் பண்ணிட்டு இருக்கார். உலக பொதுமறை சொன்ன திருவள்ளுவர் போய் பார்த்துருக்கணுமா இல்லையா? திருவள்ளுவர் இந்த பூமியில முதல்லையா, விவேகானந்தர் முதல்லையா? திருவள்ளுவர் தான் இந்த பூமியில முதல்ல. 40,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தத்துவத்தை சொன்னவன். பாப்பா பயலுக்கு சொல்றதா 2000 வருஷம். 2000 வருஷம் தினம் அழிஞ்சே போச்சு. 4000 ஆண்டுகளுக்கு முன்பு புத்த மதம் தோன்றிய இடம் மண், தமிழ் மண். வடவேங்கடம் தென்குமரி தமிழ் கூறும் நல்லுலகு. ஒரு 40,000 சிலப்பதிகாரம் சொல்லுது. வடவேங்கடம் தென்குமரினா வடவேங்கடமே இமயமலைக்கு வடக்க, இந்துகுசு மலை ரஷ்யா பார்டர் வரைக்கும், தென்குமரின்னா அங்கே டிக்கோகர்ஷா தீவு ஆஸ்திரேலியா வரைக்கும் தமிழர் இருந்திருக்கான். இதைத்தான் சிலப்பதிகாரம் சொல்லுது. உலகத்திலேயே பழைய இலக்கிய சிலப்பதிகாரம் அது சொல்லுது. ஆனால் தமிழை இப்போ எங்கே இருக்கான்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே இல்லை. இப்போ இங்கேயே 1 கோடி மார்வாடி வந்துட்டான். Aadhaar card, ID card, PAN card எல்லா கார்டும் வாங்கிட்டான். இப்போ அஸ்ஸாமில் 52%, 48% தான் அஸ்ஸாம்காரன் இருக்கான். அதனால தான் அஸ்ஸாம்காரன் எல்லாம் வெளியே போங்கடாங்கிறான். இதே நிலைமை தமிழனுக்கு வரும். தமிழை 48% வந்துடுவான், வட இந்திய 52% வந்துடுவான். வந்து தமிழ்நாட்டுடைய தேசிய மொழி இந்தி தான் அறிவிக்க போகிறான். தமிழ்நாட்டில் கூடிய சீக்கிரம் குஷியல் சந்த் ஜெயின், சக்கர்லால், சம்பல்லால் எல்லாம் எம்எல்ஏ ஆகி வரப்போகிறான். எல்லாமே எம்பிஏ வரப்போகிறான். கூடிய சீக்கிரம் நடக்கும். இப்போ யாழ்ப்பாணத்தில் எல்லாம் சிங்களவனு யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே வந்துட்டான். அந்த இனம் அழிஞ்சே போச்சு, அடையாளமே இல்லை, அடையாளத்தை தேடிட்டு இருக்கு. அதே போல் தமிழ்நாட்டில் கூடிய விரைவில் வரும். அதுதான் மோடி அண்ணாமலை 2 பேருடைய திட்டம். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் விவேகானந்தர் பாறையில் தியானம் பண்ணுறாரு. இது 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 யாருக்கு கொடுக்குற சிக்னலு? கல்கட்டாவை நோக்கி கொடுக்குற சிக்னல். அங்கே போய் உன்னை தியானம் பண்ண முடியாது. மம்தா பானர்ஜி ரொட்டி சுட்டுரும் திருப்பி திருப்பி. மம்தா பானர்ஜி அந்த அம்மா மோடி அங்கே போனாருன்னா மோடிக்கு தோசைக்கல்ல தான் பரிசு கிடைக்கும். அதனால் அவர் அங்கே போக மாட்டார். முட்டா பய எல்லா தமிழ் எங்கே இருக்கான்? திருடன்னு சொன்னாலும் ஓட்டு போடுவான், களவாணி சொன்னாலும் ஓட்டு போடுவான், முடிச்ச வைக்கினாலும் ஓட்டு போடுவான், முல்லை மாறினாலும் ஓட்டு போடுவான். அது சொல்லி டெஸ்ட் பண்ணுறார் மோடி. இதுதான் விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்கிறார். இந்த திருட்டுப்பேட்டை எந்த உணர்ச்சியும் இல்லையா? இதை விட எப்படியா திட்டுறது? இதுதான் அமித்ஷாவும் மோடியும் அண்ணாமலை 3 பேரும் சேர்ந்து பரீட்சித்து பார்க்கிறார்கள். தமிழருக்கு ஏதாவது கொஞ்சம் சொரணையாக இருக்கா? திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடம் எல்லாத்தையும் அழிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நஞ்சம் இருந்ததையும் தமிழர்களை என்ன திட்டினாலும் சொரணை வராதா? ஆனால் நமக்கு ஓட்டு போட்டுருவான். 500 ரூபா நோட்டை கொடுத்தா ஓட்டு போடுவான். அண்ணாமலை கோயம்புத்தூரில் 1000 ரூபா கொடுத்துருக்காரு, மதித்து கொடுத்துருக்காரு.
பணம் கொடுத்துருக்காரு.
எல்லாம் 200 300.
நான் 1 ரூபா கொடுத்தா நான் அரசியல் விட்டு விலகிறேன்னு சொன்னாரு.
ஆமாம், 1 ரூபா கொடுத்து அரசியல் விட்டு விளைகிறேன்னு சொல்லிடுவார். அரவக்குறிச்சியில் நிற்கும் போது எத்தனை கோடி ரூபா வாங்கினாருன்னு இன்னும் கதை சொல்லிட்டு இருக்கார். யார்? அவங்க கட்சியை சேர்ந்த SV Sekar என்ன சொல்கிறாரு?
ம்
ஏண்டா குஜராத் வான பணம் எங்கே கணக்கே கொடுக்கல, வெளியால் சொல்லு அவராலே சொல்கிறார். மச்சாங்கிட்ட சொல்லி சிமெண்ட் ஃபேக்ட்ரி போட்டார், ஹாலோ பிளாக் செங்கல் ஃபேக்ட்ரி போட்டிருக்கார். இப்போ பத்திரிக்கையில் வந்துதா கார்பரேஷன் தண்ணியெல்லாம் எடுத்து மக்களுக்கு ஹாலோ பிளாக் செஞ்சு விற்றுட்டு இருக்கார்.
ம் அப்போ கோயம்புத்தூர்ல வெற்றி பெற்றுவார் அண்ணாமலை.
பணம் கொடுத்துருக்காரு, மக்கள் வாங்கிட்டு அண்ணாமலைக்கு நாமத்தை தான் போடுவான்.
ம்.
அண்ணாமலை இல்லை, அண்ணாமலை கட்சி இந்தியாவிலேயே விரட்டி அடிக்கப்படுகிறது ஜூன் 4ஆம் தேதி.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஜூன் 4க்கு பிறகு பாஜகவில் அதிகப்படியான எம்பிக்கள் புதுசா உருவாகாம சொல்றாரு.
ஆமாம், பாஜகவில் எம்பிக்கள் எங்கேருந்து வருவான்னா பாகிஸ்தான்லேருந்து, இந்த பக்கம் பங்களாதேஷிலிருந்து, மாலத்தீவுலேருந்து, இலங்கையிலேருந்து வருவான். இந்தியாவிலேருந்து வரமாட்டான். ஜூன் 4ஓட பிஜேபியினுடைய அரசியல், அண்ணாமலை அரசியல், அமித்ஷா அரசியல் எல்லாமே வெகு தூரத்துக்கு போயிடும். இதுதான் ஆர்எஸ்எஸ்ஸே முடிவு பண்ணி இப்போ மாற்று தலைவரை போட்டால் எதிர்கட்சிகிட்ட ஆதரவு கேட்கலாம், மோடி இருந்தால் எதிர்கட்சி ஆதரவு கொடுக்க மாட்டான்.
ம்.
இந்த நிலைமை முடிவாயிருச்சு.
ஆர்எஸ்எஸ் டிசைட் பண்றாங்க.
முடிவாயிட்டா ஆர்எஸ்எஸ் எனக்கு ஆலோசனை சொல்லாதேன்னு நட்டா சொன்னார். சொன்னாரா? மோடி சொல்லித்தான் நட்டா சொல்றாரு. ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு சண்டை ஓடிட்டு இருக்கு.
ம்.
கூடிய விரைவில் அது வெடிக்கும். ஆர்எஸ்எஸ் பிஜேபி சண்டை கூடி சீக்கிரம் பூதாகாரமாக வெடிக்கும். அதுதான் அரசியல்.
இப்போ எதிர்கட்சி தரப்புல பார்த்தீங்கன்னா இன்னுமே பிரதமர் வேட்பாளர் அறிவிக்காமலே இருக்காங்க. இது இன்னுமே வந்து பலவீனத்தை தானே காட்டுது.
எதிர்கட்சியை ஒன்றிணைக்கக்கூடிய சக்தி மக்கள்கிட்ட இருக்கு. 2004 வாஜ்பாய் பிரதமர், மன்மோகன் சிங்னு ஒரு ஆள் யாருக்குமே தெரியாது. அடுத்த வாரம் மன்மோகன் சிங் பிரதமர், 14 வரைக்கும் அவர் தான் இருந்தார். மக்கள் சக்தி மாபெரும் சக்தி. அதனால் யார் வேண்டுமானாலும் பிரதமராக வரலாம். மோடி வரக்கூடாது என்பது தானே மக்களுடைய விருப்பம். யார் வர வேண்டும் என்பது இரண்டாம் விருப்பம். யார் பிரதமராக வரக்கூடாது என்பதுதான் மக்களுடைய முதல் விருப்பம். அதனால் மோடி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னதைப் போல அமித்ஷா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அமித்ஷா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல பிஜேபி கொளுத்தி போட்டாங்கல்ல, தென்னிந்தியாவை சேர்ந்த ஒருவர் தான் பிரதமர் வேட்பாளர்னு. அமர் பிரசாத் ரெட்டி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அண்ணாமலை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
யார் வேண்டுமானாலும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஜூன் 4க்கு பிறகு அதிமுக என்கிற கட்சியே இல்லாம போயிடுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. பாஜக இல்லாம போயிடுமா இல்ல அதிமுக இல்லாம போயிடுமா ரிசல்ட்டுக்கு அப்புறம்?
இல்லை, அது மக்கள் முடிவு பண்ணி வச்சுருக்காங்க ஏற்கனவே. மக்கள் பாஜக இல்லாமல் போகணுமா, அதிமுக இல்லாமல் போகணுமா என்பது மக்கள் தான், மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. அதனால் 4ஆம் தேதின்னா 2-3 நாள் தான், செவ்வாய்க்கிழமை தானே 4ஆம் தேதி.
ம்.
அதனால் 4 நாளில் என்ன பெரிய அரசியல் மாற்றம் வந்துட போகுது? அண்ணாமலை காணாமா அதிமுக காணாமான்னு 4ஆம் தேதி சாயங்காலம் தெரிஞ்சிடும். அண்ணாமலை நிறைய ஸ்வீட் பாக்ஸு பிரியாணி பொருள்லாம் வாங்கி வச்சுருக்காராம்.
ம்.
அதெல்லாம் போட்டுட்டு மொத்தமாக தப்பி ஓட போகிறார்.
ஜெயிச்சிருவோம்னு நம்பிக்கை இல்லையா?
ஆமாம், ஜெயிச்சு எங்கே மாலத்தீவு தேர்தலில் ஜெயிச்சிடணும், கோயம்புத்தூர் தேர்தலில் இல்லை.
ம்.
தப்பி ஓடுவதற்கு விமான டிக்கெட்டோடு தயாராக இருக்கார் அண்ணாமலை. 4ஆம் தேதி 5ஆம் தேதி காலையில் கண்டிப்பாக ஐரோப்பா நாட்டில் இருப்பார், ரேவண்ணா இருக்கிற மாதிரி. கண்டிப்பாக பிஜேபி தலைவர்கள் ஒரு மாதம் யாரையும் பார்க்க முடியாது, அறிக்கை வர தமிழ்நாட்டிலிருந்து. இது 4ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக நடக்கும்.
தொடர்ந்து பேசும் உங்க கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.